அமெரிக்காவில் The Simpsons என்ற ஒரு கார்ட்டூன் தொடர் இருக்கிறது. இந்த தொடர் உலகத்தில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பல சம்பவங்களை முன்னமே கணித்ததாக புகழ் பெற்றது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக ஆவார் என்பதையும் இந்த கார்ட்டூன் முன்னமே காட்டியது. ஸ்மார்ட் வாட்சுகள் பிரபலமாகும் முன்பே இந்த தொடரில் காட்டப்பட்டிருந்தன. மெசேஜ் டைப் செய்யும்போது ஆட்டோ கரெக்ட் பயன்படும் விஷயமும் இதில் காட்டப்பட்டது. இன்றைக்கு சாதாரணமாக பயன்படும் வீடியோ கால் வசதி பல தசாப்தங்களுக்கு முன்பே இந்த கார்ட்டூனில் சாதாரண விஷயமாக காட்டப்பட்டிருந்தது. இதனால்தான் பல அமெரிக்கர்கள் The Simpsons எதிர்காலத்தை பற்றி சில குறிப்புகளை தருகிறது என்று நம்புகிறார்கள். இன்றைய வீடியோவில் அந்த கணிப்புகளை நாம் பார்க்கப் போகிறோம். இப்போது நாம் வருட முடிவில் இருக்கிறோம். இந்த நேரத்தில்தான் மக்கள் எல்லாரும் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று சிந்திக்க ஆரம்பிப்பார்கள். அந்த மாதிரியான பல விஷயங்களை The Simpsons ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்பே கணித்திருக்கிறது. இந்த தொடரில் காட்டப்பட்ட சுமார் 20 எதிர்கால கணிப்புகளை இப்போது நாம் பார்க்கலாம். ஏற்கனவே காட்டப்பட்டுள்ளதால் இதில் சில நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ட்ரம்ப் அரசியலுக்கே வருவதற்கு முன்பே ஜனாதிபதியாக ஆவார் என்பதும் இதில் காட்டப்பட்டது. இந்த எல்லா கணிப்புகளையும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அடுத்த 365 நாட்களுக்குள் எந்த கணிப்பு நடக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். முதலில் ஒரு சின்ன விளக்கம். இந்த வீடியோ சிறிது தாமதமாக உங்களுக்கு வந்திருக்கலாம். நான் சமீபத்தில் பயணம் செய்து திரும்பி வந்திருக்கிறேன். கடந்த வாரம் தென்னாப்பிரிக்காவில் SA20 தொடர் காரணமாக இருந்தேன். இன்று காலைதான் இந்தியாவுக்கு திரும்பி வந்தேன். ஜெட்லாக் காரணமாக சற்று மயக்கம் இருக்கிறது. இந்த எல்லாவற்றுக்கு இடையே இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் செய்கிறேன். அதனால்தான் இந்த வீடியோ சிறிது தாமதமாக உங்களை சென்றடைந்தது. இப்போது ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இந்த கணிப்புகள் ஜோதிடம் கிடையாது, ராசிபலன் கிடையாது. The Simpsons எழுத்தாளர்கள் உலகளாவிய மாற்றங்களை கவனித்து இப்படி நடந்தால் என்ன ஆகும் என்று கற்பனை செய்து கதைகளை உருவாக்குகிறார்கள். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அவர்களின் பல கற்பனைகள் பின்னாளில் நிஜமாகிவிடுகின்றன. முதல் கணிப்பு: தினசரி பயணத்திற்கு பறக்கும் கார்கள். இன்று EV வாகனங்கள் எங்கும் பேசப்படுகின்றன. மைலேஜ் விட ரேஞ்ச், பேட்டரி லைஃப் முக்கியமாகிவிட்டது.
கோவிட் முன்பு ஈவி கார்கள் அவ்வளவு பிரபலமாக இல்லை. ஆனால் கோவிட் பிறகு ஈவி உலகளாவிய ஒரு பெரிய விஷயமாக மாறியது. அடுத்த கட்ட போக்குவரத்து பறக்கும் கார்களாக வரலாம். இன்று ஈவி கார்கள், ஈவி பைக்குகள் மிகவும் சாதாரணமாக தோன்றுகிறது. அதேபோல எதிர்காலத்தில் பறக்கும் கார்கள் சாதாரணமாக மாறலாம். இரண்டு பேர் மட்டும் பயணம் செய்யக்கூடிய பறக்கும் டாக்ஸிகள் வரக்கூடும். சிறிய தூர பயணங்களுக்கு அவை பயன்படுத்தப்படலாம். பள்ளியிலிருந்து வீட்டுக்கு, வீட்டிலிருந்து டியூஷனுக்கு பறந்து செல்லும் நாள்களும் வரலாம். இதனால் டிராஃபிக் நெரிசல் பெரிதும் குறையும். இந்த சாத்தியத்தை The Simpsons முன்னமே கணித்துள்ளது. இரண்டாவது கணிப்பு, மனிதர்கள் செவ்வாய் கிரகத்தில் நிரந்தரமாக வாழ்வது. ஈலான் மஸ்க் செவ்வாய் கிரகத்தில் மனித வாழ்க்கையை சாத்தியமாக்க தீவிரமாக முயற்சி செய்து வருகிறார். அவரது கனவு இப்போது முன்னை விட நிஜத்திற்கு நெருக்கமாக தெரிகிறது. பூமியில் மனிதர்கள் கண்டங்கள் முழுவதும் பரவி வாழ்ந்ததைப் போலவே அதே விஷயம் செவ்வாய் கிரகத்திலும் நடக்கலாம். அங்கே பிறக்கும் குழந்தைகள் பூமியில் பிறந்தவர்களைப் போல சாதாரணமாக வாழலாம். அவர்கள் மார்ஷியன்ஸ் என்று அழைக்கப்படலாம். மூன்றாவது கணிப்பு, வீட்டில் ரோபோட் வேலைக்காரர். இன்றைக்கு வீட்டு வேலைகளை நிர்வகிப்பது ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. இயந்திரங்கள் இருந்தாலும் யார் அதை பயன்படுத்துவது என்று குடும்பங்களில் வாக்குவாதம் நடக்கிறது. எதிர்காலத்தில் ரோபோட்கள் அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்யலாம். மனிதர்கள் தினசரி வேலைகளை செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. துணி துவைப்பது, கதவு திறப்பது, ரிமோட் எடுத்து கொடுப்பது எல்லாமே ரோபோட். வீட்டில் யாரையும் கேட்க வேண்டிய தேவை இருக்காது. ரோபோட்கள் அனைத்தையும் நிர்வகிக்கும். நான்காவது கணிப்பு, இறந்த பிறகு கிரையோஜெனிக் ஃப்ரீசிங். இதற்காக நாம் ஏற்கனவே ஒரு தனி வீடியோ பண்ணியிருக்கிறோம். எதிர்காலத்தில் மக்கள் அடக்கம் அல்லது தகனம் செய்யப்படாமல் மிக குறைந்த வெப்பநிலையில் பாதுகாக்கப்படலாம். நீண்ட காலத்திற்கு பிறகு அவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்க முயற்சி செய்யலாம். சில பிரபலங்கள் புதைக்கப்படுவதற்கு பதிலாக ஃப்ரீஸ் செய்யப்படலாம். எதிர்கால தொழில்நுட்பம் பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு அவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம். இன்றைக்கு இறக்கும் மக்கள் கூட எதிர்காலத்தில் திரும்பி வரக்கூடும். இன்றைய வீடியோவில் நாம் பார்த்தது சாதாரணமாக தோன்றினாலும் ஆழமாக யோசிக்க வைத்த ஒரு உண்மை. இது வெறும் தகவல் அல்ல, நம்மை சிந்திக்க வைக்கும் ஒரு கேள்வி. உலகத்தில் நம்ம கண்களுக்கு தெரியாத இன்னும் நிறைய மறைக்கப்பட்ட உண்மைகள் இருக்கு. வரலாறு, அறிவியல், இயற்கை, மர்மங்கள், எதிர்காலம், இந்த எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்து உங்களிடம் கொண்டு வருவதுதான் Hidden Secret in Tamil. நான் மீண்டும் இன்னொரு ஆச்சரியமான உண்மையுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உண்மை மறைக்கப்படும் இடத்தில்தான் ஹிடன் சீக்ரெட் ஆரம்பிக்குது. அதுவரை stay curious, stay aware, stay hidden.